ரபா பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்தார்கள் என்றால் இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற ஒபென்சிவ் வெப்பன்ஸை கட் பண்ணி விடுவேன் என்று அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் சொல்லியிருக்கார். ரபா பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்த பிறகு இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்ன? நானே இதை இப்படி சொல்றேன் என்றால், இஸ்ரேல் இப்போ வரையும் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு காசா பகுதியில் இருக்கின்ற முக்கால்வாசி பகுதியிலும் கைப்பற்றி விட்டார்கள். இப்படி இருக்கையில் இப்போது இஸ்ரேலோட கடைசி இலக்கு இந்த ரபா பகுதி மட்டும்தான். ஆகவே ரபா பகுதி மீது இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டு தரவழியான படையெடுப்பை செய்து அந்த ரபா பகுதியை கைப்பற்றின பிறகு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுக்காட்டியும் அது இஸ்ரேலுக்கு கவலை கிடையாது. ஏனென்றால் இந்த ரபா பகுதியை இஸ்ரேல் கைப்பற்றின பிறகு இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது முடிவடைந்துவிடும். அதுக்கு பிறகு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்ன? இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது இடம்பெற்றுக் கொண்டிருக்க தான் இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை அமெரிக்கா கொடுக்கணும். அப்படி அந்த டைமில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுக்காட்டி தான் இஸ்ரேலால் அந்த போரில் வெற்றி அடைய முடியாது. இஸ்ரேலால் இந்த போரை தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்படுவார்கள். பட் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தேவையான அனைத்து ஆயுதங்களையும் கொடுத்துட்டு இந்த போரானது முடிவடைகிற நேரத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுக்க மாட்டேன்னு சொல்வதால் இஸ்ரேலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. சரி, பைடன் அவர்கள், ஜோ பைடன் அவர்கள் சொன்ன மாதிரி இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுப்பதை அமெரிக்காவானது நிறுத்தி விடுவார்களா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக அவர்கள் நிறுத்தி விட மாட்டார்கள். தொடர்ந்து இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்கத்தான் போறார்கள். அப்படி என்ற ஜோ பைடன் அவர்கள் இப்படி சொன்னதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால் வேறு என்ன, உலக நாடுகளை ஏமாற்றணும் என்றதுக்காண்டி தான் ஜோ பைடன் அவர்கள் இப்படி நாடகமாடி கொண்டிருக்கார். ஏனென்றால் இப்போது இஸ்ரேலானது ரபா பகுதிக்கு தங்களுடைய தாக்குதலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள், தரவழியான படையெடுப்பை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி இருக்கையில் உலக நாடுகள் அனைத்துமே இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கோபத்தில் இருக்கும்போது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்கிறபடியால் அமெரிக்காவுக்கு எதிராகவும் அந்த கோபமானது திசை திரும்பக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கிறபடியால் தான் இந்த கோபத்தில் இருந்து தப்பிக்கணும், உலக நாடுகளை சமாதானப்படுத்தணும் என்றதுக்காண்டி ரபா பகுதிக்கு இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை செய்தார்கள் என்றால், அதாவது ரபா பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்தார்கள் என்றால் இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற ஒபென்சிவான வெப்பன்ஸை கட் பண்ணி விடுவோம் என்று அமெரிக்காவர் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். மற்றும்படி அமெரிக்கா உண்மையாகவே இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற வெப்பன்ஸை நிறுத்த போறதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. பணைய கைதிகளை மீட்பதற்கான பேச்சுவார்த்தை தொடர்பாக இஸ்ரேலோட வார் கேபினெட்டில் பதட்டமானது அதிகரிச்சிருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இப்படி இந்த பதட்டமானது அதிகரிப்பதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், இஸ்ரேல் இப்போது ரபா பகுதிக்கு கடுமையான தாக்குதலை மேற்கொண்டு தரவழியான படையெடுப்பை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேல் ரபா பகுதிக்கு தாக்குதல் மேற்கொள்ளுகிறபடியால் கண்டிப்பாக கமாஸ் தங்கள்கிட்ட இருக்கிற இஸ்ரேலோட பணைய கைதிகளை விடுதலை செய்ய போறது கிடையாது. இதனால தான் பணைய கைதிகளை மீட்பது தொடர்பான பேச்சுவார்த்தையில் பதட்டமானது அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு என்று சொல்ல முடியும். இஸ்ரேலோட வார் கேபினெட்டில் இருக்கிற அமைச்சர்களை இரண்டு தரப்புகளாக பிரிந்திருக்கிறார்கள். ஒரு தரப்பினர் பணைய கைதிகளை மீட்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும் என்று சொல்கிறார்கள். இன்னொரு தரப்பினர் பணைய கைதிகளை பற்றி கவலைப்படாமல் ரபா பகுதியை முழுமையாக கண்ட்ரோலில் எடுக்கணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் தான் இஸ்ரேலோட வார் கேபினெட்டில் இப்படி பதட்டமானது ரொம்பவே அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இஸ்ரேலோட நினைப்பு என்ன என்று பார்த்தோம் என்றால், அதாவது பணி கைதிகளை பற்றிய இஸ்ரேலோட நினைப்பானது எப்படி இருக்கு என்று பார்த்தோம் என்றால், இஸ்ரேல் காசா பகுதியை முழுமையாக கைப்பற்றின பிறகு கமாஸ் தங்கள்கிட்ட இருக்கிற பணி கைதிகளை விடுதலை செய்து தான் ஆகணும். இதுதான் இஸ்ரேலோட நினைப்பாக இருக்கு. பட் இது நடக்குமா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகம்தான். இதிலும் இருக்கிற பிரச்சனைகள் என்ன என்று பார்த்தோம் என்றால், இஸ்ரேல் இப்படி ரபா பகுதியை முழுமையாக கண்ட்ரோல் எடுக்கணும், காசா பகுதியை முழுமையாக கண்ட்ரோல் எடுக்கணும் என்றதுக்காண்டி கடுமையான தாக்குதல் செய்து கொண்டிருக்கிறபடியால் இஸ்ரேலோட தாக்குதலாலேயே கமாசிட்ட இருக்கிற பணிய கைதிகள் கொல்லப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு.
ஏற்கனவே இஸ்ரேலோட தாக்குதலால் நிறைய பணைய கைதிகள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதே மாதிரி தான் ரபா பகுதியில் இஸ்ரேல் மேற்கொள்கின்ற தாக்குதலாலையும் ரபா பகுதியில் இருக்கின்ற கமாசிட்ட இருக்கிற பணைய கைதிகளும் கொல்லப்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ரபா பகுதியை இஸ்ரேல் முழுமையான கண்ட்ரோல் எடுத்து விடுவார்கள், அதனை இல்லை என்று சொல்ல முடியாது. இந்த போரினுடைய முடிவு அப்படி இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே ரபா பகுதியை இஸ்ரேல் முழுமையாக கண்ட்ரோல் எடுத்த பிறகு எத்தனை பணைய கைதிகள் உயிரோடு இருப்பார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆகவே இஸ்ரேலோட அரசாங்கத்துக்கு பணைய கைதிகள் மேல் அக்கறையானது கிடையாது என்பது இதிலிருந்து தெளிவாக தெரியுது. ஏனென்றால் இஸ்ரேல் ஒபென்சிவான தாக்குதலை காசா பகுதியில் செய்ய செய்ய பணைய கைதிகள் கொல்லப்படக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக மாறிக்கொண்டிருக்கிறபடியாத்தான் இஸ்ரேலோட அரசாங்கத்துக்கு பணைய கைதிகள் மேலே எந்த ஒரு அக்கறையும் இல்லை என்று நான் சொல்லியிருக்கேன். காசாவினுடைய கடலோர பகுதியில தான் அமெரிக்காவானது துறைமுகத்தை அமைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் காசாவினுடைய கடலோர பகுதியை நோக்கி கமாசானது ரோக்கெட் தாக்குதலை செய்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இப்படி கமாஸ் தாக்குதலை செய்வதற்கான காரணம் என்ன என்று பார்த்தோம் என்றால், அமெரிக்கா எங்கே துறைமுகத்தை அமைக்கிறார்களோ அங்குதான் இஸ்ரேலோட இராணுவ பேசும் இருக்கின்றது. அதாவது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்து இஸ்ரேல் காசா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்து கடலோர பகுதிகளை கைப்பற்றின பிறகு அந்த பகுதியில் இஸ்ரேலானது தங்களுடைய இராணுவ பேசை அமைக்க ஆரம்பித்திருந்தார்கள். அந்த இராணுவ பேசுக்கு எதிராகத்தான் இப்போது கமாஸ் ஆனது கடுமையான ரோக்கெட் தாக்குதலை செய்திருக்காங்க. சரி, இப்படி அமெரிக்கா அமைக்கின்ற துறைமுகத்துக்கு எதிராக கமாசானது ரோக்கெட் தாக்குதல் செய்தபடியால் இதற்கு அமெரிக்கா எப்படி ரியாக்ட் பண்ணுவார்கள் என்று பார்த்தோம் என்றால், தங்களுடைய இராணுவ வீரர்களையும் தாங்கள் அமைக்கின்ற துறைமுகத்தையும் பாதுகாப்பதற்காண்டி அதிகளவான இராணுவ வீரர்களை காசா பகுதிக்கு அனுப்ப போறோம் என்று அமெரிக்க தரப்பிலிருந்து சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அப்படி வருகின்ற அமெரிக்காவோட ராணுவ வீரர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக கமாசுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கின்ற நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இஸ்ரேல் காசாவினுடைய ரபா பகுதியில் பயங்கரமான ஏர்ஸ்ட்ரைக்கை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இதனால நிறைய அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுவதற்கான வீடியோஸும் போட்டோஸும் சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போய்கொண்டிருக்கு. அதிலும் குறிப்பாக எக்ஸ் தளத்தில் நான் ஒரு வீடியோவை பார்த்திருந்தேன். அதில் இஸ்ரேலோட தாக்குதலால் ஒரு பாலஸ்தீன சிறுவன் ஒருவன் உடல்கள் சிதறி கொல்லப்பட்டிருக்கான். அதுக்கான வீடியோஸ் ஆனது எக்ஸ் தளத்தில் ரொம்ப வைரலாக போய்கொண்டிருக்கு. அந்த வீடியோஸை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனது பதபதைத்தது என்று சொல்ல முடியும். அந்த வீடியோஸை பார்த்த பிறகு அதனுடைய தாக்கமானது என்னுடைய மனதில் ஆழமாக பதிந்திருக்கு. ஆகவே இதயம் பலவீனமான நபர்கள் சோசியல் மீடியா பக்கம் போயிடாதீங்க, அதையும் எக்ஸ் தளம் பக்கம் போயிடாதீங்க. நான் சொல்வதை கேட்டு நீங்கள் பார்க்காமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் ரொம்ப கொடூரமான வீடியோஸ் அனைத்துமே வெளியே வந்து கொண்டு இருக்கு. இதில் இருந்து இஸ்ரேல் காசா பகுதியில் இருக்கிற பாலஸ்தீன மக்கள் மீது எந்த விதமான அக்கறையும் இல்லாமல் அவர்கள் கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். அதுவும் ரபா பகுதியில் பயங்கரமான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இதனால் அப்பாவி பாலஸ்தீன மக்களும் அப்பாவி குழந்தைகளும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அதுக்கான ஆதாரங்களும் வீடியோஸும் வெளியே வந்த போதிலும் மேற்குலக நாடுகளும் அமெரிக்காவும் உலக நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபடையல. வெறும் கண்டனத்தை மட்டும்தான் தெரிவிக்கிறார்களே ஒழிய இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபடையல. இதில் இருந்து அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் உலக நாடுகளும் இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற இனப்படுகொலைக்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. மொத்த மிடில் ஈஸ்டுக்குமே ஈரான் தான் மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக இருக்கிறார்கள் என்று அமெரிக்காவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். அமெரிக்காவுக்கு வேறு வேலை கிடையாது. தங்களுக்கு எதிரியாக இருக்கிற நாடுகளுக்கு எதிராக அமெரிக்கா இப்படியான கருத்துக்களை தான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ரஷ்யா ஐரோப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொன்னார்கள். சீனா ஏசியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள் என்றும் நார்த் கொரியாவானது ஏசியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். இப்போது ஈரானானது மிடில் ஈஸ்டுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள் என்று அமெரிக்கா சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இதில் இருந்து அமெரிக்காவுக்கு மேற்குலக நாடுகளுக்கும் எதிரிகளாக இருக்கின்ற நாடுகளை நாடுகளை பற்றி அமெரிக்கா இப்படித்தான் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது அமெரிக்காவுக்கு எதிரிகளாக இருக்கிற நாடுகள் ஒன்றில் தீவிரவாத நாடுகளாக இருப்பார்கள் அல்லது அவர்களால் உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலானது இருக்கும் என்றுதான் அமெரிக்கா தரப்பிலிருந்து கருத்துக்களானது வெளியே வந்து கொண்டு இருக்கும். ரஷ்யா, சீனா, வடகொரியா, ஈரான் இப்படி அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கிற அனைத்து நாடுகளுக்கு எதிராகவும் அமெரிக்கா இப்படியான கருத்துக்களைத்தான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஈரானை சுற்றி நிறைய இராணுவ தளங்களை அமெரிக்காவானது அமைத்து வைத்திருக்கிறார்கள். இப்படி ஈரானுக்கு திரட்டாக அமெரிக்காவானது இருந்து கொண்டு முழு மிடில் ஈஸ்டுக்குமே ஈரான் தான் திரட்டாக இருக்கிறார்கள் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். உண்மையை சொல்லணுமென்றால் இந்த உலகத்துக்கு இருக்கிற மிகப்பெரிய திரட்டே அமெரிக்கா தான். அமெரிக்கா தான் இந்த உலகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள். வரலாற்றை எடுத்து பார்த்தோம் என்றால் நிறைய தீவிரவாத அமைப்புகளுக்கு பின்புலமாகவும் அவர்களுக்கு தேவையான பண உதவிகளையும் அமெரிக்கா தான் செய்திருக்கிறார்கள். இதற்கான ஆதாரங்களானது வரலாற்றில் ரொம்பவே கொட்டி கிடக்கென்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய இனப்படுகொலைக்கு அமெரிக்காவானது முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போது நடக்கின்ற இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை எடுத்து பார்த்தாலே இஸ்ரேலுக்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து காசா பகுதியில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்வதற்கு அமெரிக்காவானது முழுமையான சப்போர்ட்டை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ள முடியும். அமெரிக்காவோட ஹவுஸ் ஸ்பீக்கராக இருக்கின்ற ஜோன்சன் அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானமானது முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு எதிராக அமெரிக்காவோட செனட்டர்ஸ் வாக்குகளை செலுத்தி இருக்கிறார்கள். இதனால் ஜோன்சன் அவர்களை அமெரிக்காவோட ஹவுஸ் ஸ்பீக்கராக தொடர்ந்து பதவியில் நிற்பார் என்ற செய்திகள் இப்போது வெளியே வந்திருக்கு. இப்படி தீர்மானமானது கொண்டு வருவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், ஜோன்சன் அவர்கள் அமெரிக்காவோட ஹவுஸ் ஸ்பீக்கராக பதவி ஏற்க முன்னம் என்ன சொல்லியிருந்தார் என்றால், அமெரிக்கா தான் தனக்கு முக்கியம், அமெரிக்க மக்கள் தான் தனக்கு முக்கியம், அமெரிக்காவினுடைய போர்டர் பிரச்சனைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பேன் என்றும், உக்ரைனுக்கு எந்த விதமான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கு நான் அனுமதியை கொடுக்க மாட்டேன், உக்ரைனுக்கு அமெரிக்காவோட மக்களினுடைய டேக்ஸ் பணத்தை எடுத்து கொடுப்பதற்கு நான் அனுமதியை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லியிருந்தார். பட் அமெரிக்காவோட ஹவுஸ் ஸ்பீக்கராக ஜோன்சன் அவர்கள் பதவி ஏற்ற பிறகு உக்ரைனுக்கு மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கும் இஸ்ரேலுக்கு மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கு முழுமையான அனுமதியை கொடுத்திருந்தார். இதனால் உக்ரைனுக்கு அமெரிக்காவான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுத்திருந்தார்கள். இதனால் ரிப்பப்ளிக்கன் கட்சியினர், அதாவது மைக் ஜான்சன் அவர்கள் ரிப்பப்ளிக்கன் கட்சியை சேர்ந்தவர். இந்த ரிப்பப்ளிக்கன்ஸ் உக்ரைனுக்கு மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் ரிப்பப்ளிக்கன் கட்சியில் இருக்கின்ற மைக் ஜான்சன் அவர்களே அமெரிக்காவோட ஹவுஸ் ஸ்பீக்கராக செலக்ட் பண்ணப்பட்ட பிறகு உக்ரைனுக்கு மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கு அனுமதியை கொடுத்தபடியால் தான் இப்படி இவரை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானமானது முன்வைக்கப்பட்டிருந்தது. இப்படி ஏற்கனவே நடந்திருக்கு என்று சொல்ல முடியும். அமெரிக்காவோட ஹவுஸ் ஸ்பீக்கராக ரிப்பப்ளிக்கன் கட்சியை சேர்ந்த கெவின் மெக்கத்தி அவர்கள் இருந்தபோது உக்ரைனுக்கு மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கு அனுமதியை கொடுத்திருந்தார். இதனால் இவரை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானத்துக்கு அதிகமான வாக்குகள் செலுத்தப்பட்டபடியால் இவரை அமெரிக்காவினுடைய ஹவுஸ் ஸ்பீக்கர் பதவியிலிருந்து நீக்கி இருந்தார்கள். அதுக்கு பிறகுதான் மைக் ஜான்சன் அவர்கள் அமெரிக்காவினுடைய ஹவுஸ் ஸ்பீக்கராக செலக்ட் பண்ணப்பட்டிருந்தார். இப்படி இருக்கையில்தான் மறுபடியும் தீர்மானமானது கொண்டு வந்த போதிலும் இதற்கு அதிகமான ஆதரவான வாக்குகளானது செலுத்தப்படாதபடியால் மைக் ஜான்சன் அவர்கள் தொடர்ந்து இந்த பதவியில் நீடித்துக் கொண்டிருக்கார் என்று சொல்ல முடியும். பட் எவ்வளவு காலத்துக்கு இவர் நீடித்துக் கொண்டிருக்க போறார் என்று தான் தெரியல.
ஏனென்றால் மறுபடியும் உக்ரைனுக்கு மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கு மைக் ஜான்சன் அவர்கள் அனுமதி கொடுத்தார் என்றால் கண்டிப்பாக அமெரிக்காவோட ஹவுஸ் ஸ்பீக்கர் பதவியிலிருந்து அவர் தூக்கி எறியப்படுவார் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இன்றைய தினம், அதாவது மே ஒன்பதாம் தேதி ரஷ்யாவில் விக்டரி டே செலிப்ரேஷன் ஆனது ஆரம்பமாகி இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குற டைமில் ரஷ்யாவில் ராணுவ அணிவகுப்பானது மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் என்று சொல்ல முடியும். இந்த விக்டரி டே ஏன் செலிப்ரேட் செய்யப்படுகிறது என்று பார்த்தோம் என்றால், இரண்டாம் உலகப் போரின் போது நாசி ஜெர்மனிக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில, சோவியத் ரஷ்யாவுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு போரானது இடம்பெற்றிருந்தது. அந்த போரில் ரஷ்யாவானது ஜெர்மனியை தோற்கடித்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்திருந்தார்கள். இப்படி வெற்றி அடைந்த நாளைத்தான் விக்டரி டே என்று மே ஒன்பதாம் தேதி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த போரில் நிறைய ரஷ்யாவை சேர்ந்த இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதாவது சோவியத் யூனியன் ரஷ்யாவை சேர்ந்த நிறைய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதனை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காண்டி தான் இந்த நாளானது கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கு. இதே நேரத்தில் இந்த வருடம் நடக்கின்ற விக்டரி டே ஆனது மிக பெருசாக பார்க்கப்படுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு கொடுத்த ஆயுதங்களை ரஷ்யாவானது கைப்பற்றி தங்களுடைய நாட்டுக்கு கொண்டு போய் இருந்தார்கள். ஆகவே இப்போது இந்த விக்டரி டேயில் நடக்க போகிற இராணுவ அணிவகுப்பில் ரஷ்யா அந்த ஆயுதங்களை காட்சிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதிலே முக்கியமாக அமெரிக்காவோட ஆப்ரகன் டேங்கியாக இருக்கட்டும், பிராட்லி இம்பாண்ட் ஃபைட்டிங் வெஹிக்கிளாக இருக்கட்டும், ஜெர்மனியுடைய லிபர்ட் டேங்கிலாக இருக்கட்டும், யூகேவினுடைய சேலஞ்சர் டேங்கிலாக இருக்கட்டும், இதனைத்துமே ரஷ்யா காட்சிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இதனால தான் இந்த வருடம் ரஷ்யாவில் நடக்க போகிற விக்டரி டே ஆனது உலக நாடுகளால் ரொம்பவே ஆவலாக எதிர்பார்க்கப்பட்டு கொண்டு இருக்கு. இந்த வருடம் நடக்க போகிற பிரிக்ஸ் மாநாட்டில் நார்த் கொரியாவானது பிரிக்ஸில் மெம்பராக மாறுவதற்கு பிளான் போட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. இப்படி மட்டும் பிரிக்ஸ் அமைப்பில் நார்த் கொரியாவானது மெம்பராக மாறினார்கள் என்றால் நார்த் கொரியாவினுடைய பொருளாதாரமானது மிக பெருசாக வளர்ச்சி அடையும். ஏற்கனவே நார்த் கொரியாவுக்கு எதிராக அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகள் நிறைய பொருளாதார தடைகளை போட்டபடியால் தான் நார்த் கொரியாவோட பொருளாதாரமானது ரொம்பவே அடிவாங்கி இருக்கு. அங்கே இருக்கிற மக்கள் பசியாலும் பட்டினியாலும் வாடிக்கொண்டு இருக்கிறார்கள். அண்ட் நார்த் கொரியாவானது மிகப்பெரிய ஒரு ஏழை நாடாக கருதப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில பிரிக்ஸ் அமைப்பில் நார்த் கொரியாவானது மெம்பராக மாறினார்கள் என்றால் மேற்குலக நாடுகளோட பொருளாதார தடைகளானது நார்த் கொரியாவுக்கு செல்லுபடியாகாமல் போகும். பிரிக்ஸ் அமைப்பில் மெம்பராக இருக்கின்ற நாடுகள் மேற்குலக நாடுகளோட பொருளாதார தடைகளை எதிர்த்து நார்த் கொரியாவோட வர்த்தகத்தில் ஈடுபடுவார்கள். ஏனென்றால் பிரிக்ஸ் அமைப்பில் மெம்பராக இருக்கின்ற நாடுகள் தங்களுக்கிடையே வர்த்தகத்தில் ஈடுபட முடியும். ஆகவே பிரிக்ஸ் அமைப்பில் நார்த் கொரியாவானது மெம்பராக மாறினார்கள் என்றால் நார்த் கொரியாவாலே மற்ற நாடுகளால் ஈஸியாக வர்த்தகத்தில் ஈடுபட முடியும். ஆகவே இப்படியே நார்த் கொரியாவானது பிரிக்ஸ் அமைப்பில் மெம்பராக மாறினார்கள் என்றால் அது அமெரிக்காவுக்கு மேற்குலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு கடுப்பை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். ஏற்கனவே பிரிக்ஸ் அமைப்பில் ஈரானானது மெம்பராக மாறியிருப்பது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் ஏற்படுத்தி இருந்தது. இப்படி இருக்கையில் நார்த் கொரியாவும் பிரிக்ஸ் அமைப்பில் மெம்பராக மாறினார்கள் என்றால் அமெரிக்கா இவ்வளவு நாளுமே நார்த் கொரியாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகள் அனைத்துமே செல்படியாமல் செல்லுபடியாகாமல் போய்விடும். அண்ட் அது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் ஏற்படுத்தும். நையரில் இருந்து அமெரிக்காவோட படைகளானது திரும்ப பெற்றுக்கொள்ளப்படும் என்று அமெரிக்காவின் பென்டகனோட தலைவர் சொல்லியிருக்கார். இது அமெரிக்காவோட வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக இருக்கென்று சொல்ல முடியும். ஏற்கனவே ஆப்பிரிக்காவில் இருந்து மேற்குலக நாடுகளோட ஆதிக்கமானது வீழ்ச்சியடைய ஆரம்பித்திருக்கு. அமெரிக்கா நூறு மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை செலவு செய்து நையரில் மிகப்பெரிய ஒரு ஏர்பேஸை அமைத்திருந்தார்கள். இந்த ஏர்பேஸை பயன்படுத்தி தான் ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற நாடுகளை ட்ரோன்களை பயன்படுத்தி அமெரிக்காவானது உளவு வேலை பார்த்து கொண்டு இருந்தார்கள்.
இப்படி இருக்கையில் நைஜரிலிருந்து அமெரிக்காவோட இராணுவமானது வெளியேறி போவதால் இந்த நூறு மில்லியன் பணமானது அமெரிக்காவுக்கு நஷ்டமாகத்தான் போய்விடும் என்று சொல்ல முடியும். இது அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கருதப்படுகின்றது. ஒரு பக்கம் அமெரிக்காவானது ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது ரஷ்யாவானது ஆப்பிரிக்காவில் இருந்து அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளையும் விரட்டி அடிக்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படி நைஜரில் இருந்து அமெரிக்காவோட இராணுவமானது முழுமையாக வெளியேறின பிறகு ரஷ்யாவினுடைய இராணுவமானது அந்த பகுதியை கைப்பற்றிக் கொள்வார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஏற்கனவே பிரான்சோட இராணுவமானது நைஜரில் இருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். அதிக அழுத்தங்களை கொடுத்து பிரான்சோட ஆதிக்கமானது நைஜரில் இருந்து வெளியேற்றப்பட்டிருந்தது. இப்படி இருக்கையில் அமெரிக்காவோட ஆதிக்கம் நைஜரில் இருந்து வெளியேறி இருக்கென்றே சொல்ல முடியும்.